Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்க போகிறாங்க. டிப்ஸ் நம்பர் ஒனில் இந்த மாதிரி நம்ம சூப்லாம் வாங்கினா கொடுப்பாங்க இல்லைங்களா, பிளாஸ்டிக் பாக்ஸ். இந்த பிளாஸ்டிக் பாக்ஸை எப்படி வந்து ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பிளாஸ்டிக் பாக்ஸஸுடைய பாட்டம் போர்ஷனை எப்படி வந்து ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது கூடவே கேக் வாங்கினா கொடுப்பாங்க இல்லைங்களா அட்டை, அந்த கேக்குக்கு கீழே இருக்கும் இல்லைங்களா, அந்த அட்டை வந்து எடுத்திருக்கேன். அது கூடவே கட்டப்பை ஸ்டிக் வந்து எடுத்து சின்ன சின்னதாக ஒரே ஹைட் இருக்க மாதிரி மூணோ இல்லை நாலு பீஸோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கட் பண்ணி முடித்த பிறகு இந்த பீசஸை ஹாட் க்ளூ யூஸ் பண்ணி அழகாக அந்த கேக் அட்டை இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மூணு கார்னரில் வந்து ஒட்டி விட்டுறேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதனுடைய இன்னொரு பக்கத்தை திருப்பிக்கலாம். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னருக்கு பாட்டமில் க்ளூ அப்ளை பண்ணி அழகாக வந்து ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஒட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஆர்கனைசர் கிடச்சிருங்க. இந்த ஆர்கனைசரில் எந்த பொருட்களை போட்டு வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இந்த மாதிரியான ஐட்டம்ஸை அழகாக கிச்சனில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும்பொழுது டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. பார்க்கவும் ரொம்ப நீட்டாக இருக்கும். தேவைப்பட்டால் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் டூ பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் டூவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பழைய கேலண்டர் வந்து இருக்கும் எல்லார் வீட்லேயுமே இப்போ. ஸோ அந்த கேலண்டர்ஸை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். உங்ககிட்ட இந்த மாதிரி பெரிய சைஸ் கேலண்டர் இருந்துச்சு அப்படின்னா அந்த கேலண்டரை சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பேப்பராக இல்லாமல் ஆயில் பேப்பர் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த கேலண்டர்னால் இன்னுமே இந்த டிப்ஸுக்கு ஸ்ட்ராங்காக வந்து இருக்குங்க. நான் வந்து பேப்பர் கேலண்டர் தான் எடுத்திருக்கேன். இந்த கேலண்டர்லேருந்து ஒரே ஒரு பேப்பர் மட்டும் நம்ம கிழிச்சிட்டு அதை வந்து நான் ஃபோல்ட் பண்ணுற மாதிரி ஃபோல்ட் பண்ணி மடித்து நீங்கள் ஒட்டி நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு சூப்பரான பேக் வந்து கிடச்சிருங்க. அந்த கேலண்டர்லேருந்து ஒரே ஒரு பேப்பரை கிழிச்சி பாதியாக மடித்து ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டிட்டு பாட்டம் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா டாப்லேயும் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஃபோல்ட் பண்ணுறேன்னு பாருங்கள். சைடில் இருக்கக்கூடிய போர்ஷன்ஸை இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஓப்பன் பண்ணும்பொழுது கரெக்டாக வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இந்த மாதிரி லைட்டாக மடித்த மாதிரி மடித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மடித்தோம் இல்லைங்களா, அந்த இடம் வந்து உள்ளே இருக்கிற மாதிரி விட்டுட்டு அழகாக வந்து ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டாப் போர்ஷனையும் இந்த மாதிரி உள்ள பட்டையாக வந்து மடித்து இன்செர்ட் பண்ணிவிடுங்க. இன்செர்ட் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டு ஹோல்ஸ் வந்து ரெண்டு ஆப்போசிட் சைட் பேப்பர்ஸ்லேயும் போட்டுட்டு ஒரு லேஸ் எடுத்து நீங்கள் அழகாக கைப்பிடியை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க.
அன்னபூரணி, சாய் பவித்ரா, மஞ்சுநாதன், கீதா, சுஜா, ஜெய்ஷு, சுஜி, காந்திமதி இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. பாருங்கள், நான் வந்து ஒரு லேஸ் எடுத்து அழகாக அந்த ஹோல்ஸ் வழியாக இன்செர்ட் பண்ணி நாட் போட்டு விட்டுக்கிட்டேங்க. இந்த மாதிரி நீங்கள் பேப்பர் இல்லாமல் அழகாக ஆயில் பேப்பராக இருந்துச்சுன்னா இந்த பேக் இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் நார்மல் பேப்பர், திக்கான ஒரு பேப்பராக தான் இருந்துச்சு இந்த கேலண்டர். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். பட் ஆயில் பேப்பர்னால் இதை விட ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான பேக் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. ஒரு கேலண்டரில் சிக்ஸ் பேக்ஸ் வரலும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டிப்ஸ். உங்களுக்கு தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்து ஏதாச்சும் ஷாப்பிங் போகிறோம் பக்கத்து கடைக்கு அப்படின்னா அழகாக இந்த பேக்கை கொண்டு போய்க்கலாம். பார்க்கவும் டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இப்போ ஒரு பால் பேக்கெட் வாங்க போகிறோம்னா தாராளமாக கொண்டு போய் வாங்கிட்டு வந்துக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் த்ரீயில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டே கேலண்டர் இருக்கு இல்லைங்களா, டெய்லி பேசிஸில் கிழிக்கிற மாதிரியான கேலண்டர். இந்த கேலண்டர் அட்டையை நீங்கள் அழகாக வந்து ரீசைக்ளிங் பண்ணிக்க முடியும். இது கூடவே ஒரு ஸ்வீட் பாக்ஸோ அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி டேட் பாக்ஸோ இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருந்தால் தான் அந்த பாக்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும் இந்த டிப்ஸ்க்கு. இந்த கேலண்டரில் ஆல்ரெடி ஹோல்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர்லேயும் நீங்கள் ஹோல்ஸ் போட்டுக்கணும். ஹோல்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த கம்பியை வந்து இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரில் இன்செர்ட் பண்ணி அதுக்கப்புறமா தான் நீங்கள் கேலண்டரில் இன்செர்ட் பண்ணணும். பேக் சைடில் வந்து அந்த கம்பிகளை நல்லா டைட்டாக வந்து இறுக்கமாக இருக்க மாதிரி வளைச்சி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. நம்மளுடைய சூப்பரான கீ செயின் ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. மேலே வந்து பார்த்திங்கன்னா சாமி படம் இருக்கிறதால பார்க்கவும் ரொம்ப நல்லாயிருக்கும், மங்களகரமாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் இதில் அழகாக பொருட்களையும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கீஸ்லாம் போட்டு வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு எந்த பொருள் வேணுமோ அந்த பொருள் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் ஃபோரில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் மூடிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா இந்த டிப்ஸ் உங்களுக்காக தாங்க. பாருங்கள், நான் வந்து நாலு பிளாஸ்டிக் மூடி எடுத்திருக்கேன். அந்த நாலு பிளாஸ்டிக் மூடிக்கு மேலேயுமே அழகாக என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே கலர் பெயிண்ட்டை தான் நான் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லேயும் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் உங்களுடைய நேமும் வாசிக்கப்படுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மூணு முடிக்கு மேலேயுமே வந்து அழகாக பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. சென்டர் போர்ஷன்லாம் எதுவுமே பெயிண்ட் பண்ணல, ஜஸ்ட் எம்டியாக அப்படியே விட்டுருக்கேன். உங்களுக்கு வேணால் பெயிண்ட் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் சென்டரில் வந்து இன்னொரு டிசைன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்றதால பெயிண்ட் பண்ணலை. அவுட்டரில் மட்டும் சர்க்கிள் ஷேப்பில் அழகாக ரெட் கலர் பெயிண்ட் யூஸ் பண்ணி அப்ளை பண்ணி எடுத்துக்கிட்டேங்க.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஒரே ஒரு மூடியில் மட்டும் வந்து நம்ம ஹேங் பண்ணுறதுக்கு ஒரு கயிறை வந்து ஒட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிட்டிங்க அப்படின்னா சூப்பராக ஒட்டிக்கும். அடுத்தது இந்த நாலு மூடிகளையும் இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் வச்சு நம்ம ஃபஸ்ட்டு ஒட்டிக்கலாம். ஒட்டின பிறகு அழகாக இதை வந்து நம்ம கட்டியும் எடுத்துக்க போகிறோம். ஒட்டினதோடு விட்டுட்டோம் அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து கழுண்டு விழுந்துடும். ஸோ அதனால் நம்ம ஒரு கயிறை வந்து யூஸ் பண்ணி கட்டி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம ஒட்டின பிறகு நம்ம கரெக்டாக வந்து ஹோல்ஸ் போட முடியும். நான் போட்ட மாதிரி ஒட்டி முடித்த பிறகு ஹோல்ஸ் போட்டு எடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கயிறை கட் பண்ணி அழகாக ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலுமே இது வந்து ஒரு மூடி வந்து இன்னொரு மூடியிலேருந்து கழண்டு கீழே விழாமல் அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. பாருங்கள், நாலு மூடிகளையுமே அழகாக ஜாயின் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. எக்ஸ்ட்ரா கயிறு எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாங்க. அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது கூடவே இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக கலர் பேப்பர்ஸ் வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் கலர்ஸில் பேப்பர் வந்து எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கூட கலர்ஸ் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டு கலர் போதும் அப்படின்றதால ரெண்டு கலர் பேப்பர் எடுத்து சின்ன சின்னதாக ஃப்ளவர்ஸ் வந்து செஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. இந்த ஃப்ளவர்ஸ் வந்து நிறைய பேருக்கு செய்ய தெரிஞ்சிருக்கும், செய்ய தெரியாதவங்களுக்காக நான் செஞ்சும் காமிச்சிருக்கேன். பாருங்கள், அழகாக வந்து ஸ்கொயர் ஷேப்பில் ஃபஸ்ட்டு பேப்பரை கட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நான் ஃபோல்ட் பண்ணுற மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஃப்ளவர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. நான் வந்து டோட்டலாக எயிட் ஃப்ளவர்ஸ் வந்து ரெடி பண்ணேன். நாலு ஃப்ளவர்ஸ் வந்து ப்ளூ கலர்லேயும் இன்னும் நாலு ஃப்ளவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர்லேயும் ரெடி பண்ணியிருந்தேங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளூ கலரில் ஃப்ளவர்ஸ் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வந்து ஆரஞ்சு கலர் பேப்பரை அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண பிறகு நான் மடிக்கிற மாதிரி மடிச்சுட்டு அழகாக குட்டி குட்டியாக ஃப்ளவர்ஸ் ரெடி பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஃப்ளவர்ஸை க்ளூ அப்ளை பண்ணி அழகாக அந்த நாட் போட்டிருக்கோம் இல்லைங்களா, கயிறு யூஸ் பண்ணி அந்த இடத்துல அந்த கயிறை மறைக்கிற மாதிரி இந்த ஃப்ளவர்ஸை வந்து நம்ம அழகாக ஒட்டி விட்டுடலாங்க. அதே மாதிரி அந்த பிளாஸ்டிக் மூடியோடைய சென்டர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மூடியோடைய சென்டர்லேயுமே ஒவ்வொரு ஃப்ளவர்ஸ் வச்சு நம்ம ஒட்டி எடுத்துக்க போகிறோங்க. இதுக்கு நான் வந்து ஹாட் க்ளூ ஸ்டிக் தான் வந்து ஹீட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணியிருக்கேன் ஒட்டுறதுக்கு. நீங்கள் ஃபெவிகால் அப்ளை பண்ணி ஒட்ட போகிறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் ஒட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அந்த கயிறை மறைக்கிற மாதிரி ஒட்டி எடுத்துக்கணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதாங்க நம்மளுடைய சூப்பரான வால் ஹேங்கிங் ரெடி ஆகிடுச்சு. நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய பிளாஸ்டிக் மூடிகளை யூஸ் பண்ணி சூப்பரான வால் ஹேங்கிங் ரெடி பண்ணியாச்சுங்க. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அப்படியே ஹைப்பும் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்க போகிறோங்க. டிப்ஸ் நம்பர் ஃபைவ்ல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கோல்கேட் டியூப் இருக்கு இல்லைங்களா, கோல்கேட் பேஸ்ட்டு தீர்ந்துருச்சு அப்படின்னா அந்த டியூபுடைய பாட்டம் போர்ஷனை கட் பண்ணிவிட்டு அதனுடைய ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா டபுள் சைட் டேப்பை கட் பண்ணி ஒட்டிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. ஒட்டி முடித்த பிறகு அந்த ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணி கிச்சனில் உங்களுக்கு தேவையான இடத்துல நீங்கள் ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அழகாக இதுக்குள்ளே நீங்கள் சிசர் போட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சிசர் மட்டும் இல்லைங்க, நைஃப் கூட போட்டு வச்சுக்கலாம். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. ஸ்பேஸ் வந்து அவ்வளோவா தேவைப்படவே படாது. பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கு இல்லைங்களா? உங்களுக்கு தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங் my video. Thank you so much. Keep supporting me friends. உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.